வேதத்தின் வார்த்தைகள், ஆண்டவருடைய வார்த்தைகள் நம்மை தண்டிப்பதற்கல்ல, நம்மை கண்டிப்பதற்கு. ஆமென். இந்த வேத வசனம், இதில் இருக்கிற வார்த்தைகள் நாம் செய்கிற காரியத்திற்கு விரோதமாக இருக்கும். இந்த வார்த்தைக்கு நாம் கீழ்ப்படியாமல் இருக்கலாம், இந்த வார்த்தைகள் நமக்கு குத்தலாம். ஆனால் இந்த வார்த்தைகள் நமக்கு தண்டிப்பதற்கில்லை, நம்மை கண்டிப்பதற்கு. ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். இந்த வார்த்தைகள்லாம் நமக்கு எதற்கு கொடுத்திருக்கிறார் ஆண்டவர்? ஆமென் சொல்லுங்க. கை மேல தூக்கி சொல்லுங்க. தண்டிப்பதற்கில்லை, கண்டிப்பதற்கு. ஆமென். ஹல்லேலூயா. இந்த வார்த்தைகள் நம்ம தண்டிக்கிறதற்கு இல்லை, தண்டனை கொடுக்கறதுக்கு இல்லை. இந்த வார்த்தைகளால் நம்ம கண்டித்து ஆவியானவர் நம்ம என்ன செய்கிறாரா உணர்த்தி நம்ம வழிநடத்தி கொண்டு வருகிறார். கரங்களை தட்டி உற்சாகமா ஆமென். ஹல்லேலூயா. டீச்சர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? அப்போல்லாம் குச்சி வச்சிருப்பாங்கல்ல, ஸ்கேல் வச்சிருப்பாங்க. ஏதாவது பேசினா உடனே டேபிள் மேலே என்ன செய்வாங்க? அவங்க அப்படி தட்டுவாங்க, உடனே அடிச்சிட மாட்டாங்க. அப்போ அந்த குச்சி எதற்குன்னா அவங்களுக்கு கைட் பண்ணுறதுக்கு தான். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். அப்போ இந்த வேத வசனம், இந்த வார்த்தைகள், நான் சொன்னேன், இந்த வார்த்தைகள் நம்ம கண்டிப்பதற்கு தானே தவிர தண்டிப்பதற்கு இல்லை. ஆமென். ஹல்லேலூயா. அப்போ இந்த வார்த்தைகளை நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். இந்த வார்த்தைகள் பிரகாரம் நடக்கும் பொழுது அந்த தண்டையிலிருந்து நாம் என்ன செய்கிறோம்? விடுதலையாக்கப்படுகிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. இயேசு கிறிஸ்துடைய ரத்தமே இல்லாமல் நமக்கு ஒரு பொழுதும் நமக்கு விடுதலை கிடையாது. கையை தட்டி உற்சாகமா ஹல்லேலூயா. வானத்திலும் பூமியிலும் அவருக்கு ஒப்பானவர் ஒருவருமே இல்லை. கை தட்டி உற்சாகமா ஆமென். ஹல்லேலூயா. Praise to God. Praise to God. ஹல்லேலூயா. நாம் அவரை ஆராதிக்கிறோம். ஹல்லேலூயா. மாம்சமான மனுஷனை அல்ல, மனுஷகுமாரனை ஆராதிக்கிறோம். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. அவருக்கு நிகரானவர் யாரும் இல்லை, அவருக்கு ஒப்பானவர் யாரும் இல்லை. இந்த நாளிலே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே நாம் அவரை பிரைஸ் பண்ண வந்திருக்கிறோம், அவரை ஆராதிக்க வந்திருக்கிறோம், நாம் அவரை தொழுது கொள்ள வந்திருக்கிறோம். கையை மேலே தூக்கி ஒரு ஆமென் சொல்லுங்களேன். ஹல்லேலூயா. நான் சொல்லுவேன், நான் உம்மை மாத்திரம் தான் சுவாமி தொழுது கொள்ள வந்திருக்கிறேன். ஹல்லேலூயா. இந்த கொஞ்ச நேரம் தெய்வ சமூகத்தில் நான் உங்களை பிரைஸ் பண்றேன், நான் உங்களை தொழுது கொள்ளுகிறேன். சிங்காசனத்தில் இருக்கிறதான என் தெய்வத்தை நான் இங்கிருந்து நான் என்ன செய்கிறேன்? பணிந்து குனிந்து முழங்கால் படியிட்டு என்னை நான் தாழ்த்தி வெறுமையாக்கி துதியும் கனமும் மகிமையும் என் ஆண்டவருக்கு மாத்திரம் தான். கை தட்டி உற்சாகமா ஆமென். ஹல்லேலூயா. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு, இயேசு கிறிஸ்து தான் அந்த நாமம். கையை தட்டி உற்சாகமா glory to God. ஹல்லேலூயா. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ள இந்த வல்லமையான நாமம் இயேசு கிறிஸ்து நாமம் இல்லாமல் வேறு நாமம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. கையை தட்டி உற்சாகமா உற்சாகமா கரங்களை தட்டி. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு.
வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. இந்த மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. கரங்களை அசைத்து அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு. கரங்களை தட்டி தட்டி.
அவர் நாமத்தில் மன்னிப்பு உண்டு, அவர் நாமத்தில் ரட்சிப்பு உண்டு.
நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே.
நாம் ரட்சிக்கப்படுவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே.
அவர் நாமம், நாமம், அவர் நாமம்
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும்.
அவர் நாமத்தில் பேய்கள் ஓடும், எல்லா செய்வினை கட்டுகள் முறியும்.
நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே.
நாம் விடுதலை அடைவதற்கென்று வேறு நாமம்
நல்ல உற்சாகமா கரங்களை தட்டி. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம்
இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும்.
அவர் நாமத்தில் அற்புதம் நடக்கும், தீமையானாலும் நன்மையாய் மாறும்.
நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறு நாமம் நமக்கில்லையே.
நம் காரியம் வாய்ப்பதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே.
அவர் நம்மை நடத்துவார், அவர் நம்மை வழி நடத்துவார். கரங்களை அசைத்து அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம். நல்ல கையசைச்சு ஹல்லேலூயா. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு.
அவர் நாமத்தில் பரிசுத்தம் உண்டு, நமக்கு நித்திய ஜீவனும் உண்டு.
கரங்களை தட்டி எஸ் எஸ், நல்ல உற்சாகமா. நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே.
நித்தம் அவரோடு வாழ்வதற்கென்று வேறே நாமம் நமக்கில்லையே.
Praise the Lord. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
நல்லா வாய்கள் திறந்து அப்பா. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, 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 அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான வேறு ஆமென். வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம் உண்டு. மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. இந்த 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 மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. கரங்களை தட்டி உற்சாகமா. ஆமென். ஹல்லேலூயா.
இயேசு கிறிஸ்துவின் நாமமே இல்லாம நமக்கு வேற நாமம் கொடுக்கப்படவில்லை. அவருடைய நாமம் நமக்கு விடுதலை கொடுக்கும். கையை தட்டி உற்சாகமா ஹல்லேலூயா. மனுஷருக்குள்ளே இந்த வல்லமையான நாமம், அதை தவிர வேற எந்த நாமம் நமக்கு கொடுக்கப்படவில்லை. அவருடைய பெயர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. என் தகப்பன் என்னை வழிநடத்துகிறவர். ஒரு ஆமென் சொல்லுங்களேன். கையில மாத்திரம் மேல உயர்த்தி அவர் நாமம் சொல்லுங்க. எஸ், அவர்
இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம் சொல்லுங்க.
இயேசு கிறிஸ்து,
எஸ், அவர் நாமம். எஸ் எஸ்,
இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம்,
இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம்,
இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம்,
இயேசு கிறிஸ்து,
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து.
வானத்திலும் இந்த பூமியிலும் சொல்லுங்க வல்லமையான ஒரு நாமம் உண்டு. வானத்திலும் இந்த பூமியிலும் வல்லமையான ஒரு நாமம். கரங்களை அசைத்து மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. இந்த மனுஷருக்குள்ளே வல்லமையான வேறொரு நாமம் இல்லை. அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து,
சொல்லுங்க, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் பலனை பெற்றுக்கொள்ளுங்க, புது பலனை பெற்றுக்கொள்ளுங்க.
இயேசு கிறிஸ்து, அவர்
உன் பலவீனத்துல உன் பலன் பூர்ணமாக விளங்கும் சொல்றது நாமம் கிறிஸ்து.
இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து, அவர் நாமம் இயேசு கிறிஸ்து.
அவர் நாமம் இயேசு கிறிஸ்து. அவர் நாமம் இயேசு கிறிஸ்துடைய நாமமே. கரங்களை தட்டி இயேசு கிறிஸ்துடைய நாமமே, இயேசு கிறிஸ்துடைய நாமமே, அவருடைய ரத்தமே, இயேசு கிறிஸ்துடைய நாமமே, இயேசுவின் ரத்தமே, இயேசுவின் ரத்தமே. உற்சாகமா கையை தட்டி இயேசுவின் ரத்தமே, இயேசுவின் ரத்தமே, இயேசு ரத்தம், இயேசுவின் ரத்தம் ஜெயம், இயேசுவின் ரத்தம் ஜெயம். கையை தட்டி இயேசுவின் ரத்தம் ஜெயம், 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 ஜெயம், ஜெயம். கையை தட்டி உற்சாகமா அவருடைய நாமம் நம்மை வழிநடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நாமம் அசைவாடுதல் ஆவியானவர் நம்மை வழிநடத்துவாங்க, நம்ம நிச்சயமாய் வழிநடத்துவாங்க. அவர் சமூகத்தில் நம்ம முழுமையாக நம்ம ஒப்பு கொடுக்கலாம். கர்த்தர் நம்மை நடத்துவார்.